Hello friends, welcome to Gilly Krish. ஒவ்வொரு வருஷமும் மே மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னையர் தினம் கொண்டாடப்படுது. அம்மாக்களோட நிபந்தனையற்ற அன்பு, நமக்கு அளிக்கக்கூடிய ஆதரவு, நமக்கு தரக்கூடிய ஊக்கம் மற்றும் ஈடில்லா தியாகத்துக்கு நம்மளோட நன்றியையும் அன்பையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கிற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் அவங்கவங்க அம்மாக்களுக்கு பரிசுகள், வாழ்த்து அட்டைகள் கொடுத்து நம்மளோட அன்பை வெளிப்படுத்தலாம். முடியாதவங்க ஒரு சின்ன பூவையாவது கொடுத்து அன்பான ஒரு அணைப்பின் மூலமாக நம்மளோட நன்றியை நம்ம அம்மாக்களுக்கு தெரிவிக்கலாம். அன்னையர் அனைவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துகள். தன்னலம் பாராது தியாக உள்ளத்துடன் உண்மையாக பணியாற்றும் செவிலியர்களுக்கு செவிலியர் தின நல்வாழ்த்துகள். வாங்க இப்போ நாம் ராசி பலனை பார்க்கலாம். மேஷம், மனக்குழப்பங்கள் விலகும். குடும்பத்தினரின் எண்ணங்களை பூர்த்தி செய்வீர்கள். வெளியூரிலிருந்து உறவினர் நண்பர்களின் வருகை உண்டு. வியாபாரத்தில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் நிம்மதி பிறக்கும். ரிஷபம், நண்பர்களிடம் இருந்து வந்த பகை நீங்கும். வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மதத்தவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வரும். உறவினர்களும் உதவிகரமாக இருப்பர். மிதுனம், தடைப்பட்ட காரியங்கள் நல்ல விதத்தில் முடியும். வேலைக்கு விண்ணப்பித்து நீண்ட நாளாக காத்திருந்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் சாதகமாகும். கடகம், உங்களின் இலக்கு நோக்கி முன்னேறுவீர்கள். ஈகோ பிரச்சனை நீங்கி தம்பதிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். சிம்மம், மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதியது வாங்க திட்டமிடுவீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். கன்னி, பழைய பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்களால் வீண் செலவுகள் வந்து போகும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். துலாம், கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். வெளி வட்டாரத்தில் மகிழ்ச்சி தங்கும். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். அக்கம் பக்கத்தினருடன் அளவாக பேசி பழகவும். விருச்சிகம், எதையும் தாங்கும் மன வலிமை கிட்டும். பண வரவு உண்டு. எதிர்ப்பு ஏமாற்றங்களை முறியடித்து வெற்றி பெறுவீர்கள். சகோதரர்களும் பக்கபலமாக இருப்பர். சக ஊழியர்களுடன் நட்புறவில் இருக்கவும். தனுசு, பணவரவு ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். குழப்பம் நீங்கி தம்பதிக்குள் நெருக்கம் உண்டு. பிள்ளைகளுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். வெளியூர் பயணங்கள் திருப்தி தரும். மகரம், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசி கருத்து வேறுபாடுகளை களைவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் விதமாக சிலரை சந்திப்பீர்கள். நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள்.
கும்பம், உணர்ச்சி பூர்வமாக பேசுவதை விட்டுவிட்டு அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார்கள். உடல் நலம் சீராகும். தந்தை வழியில் அனுகூலம் உண்டு. மீனம், தைரியமான முடிவுகளை எடுத்து வெற்றி காண்பீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். ஆடம்பர செலவுகளை குறைப்பீர்கள். சகோதர வகையில் மகிழ்ச்சி தங்கும். புதிய வாகனம் வாங்க திட்டமிடுவீர்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.